சொல்லுங்க லாயர் சார்.
ஏமா உன் புருஷன் விஷம் குடிச்சு செத்தாருன்னு நீ என்கிட்ட சொன்ன. ஆனா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல அவர் உடம்புல காயங்கள் நிறைய இருக்கு, அடி பலமா பட்டிருக்குன்னு வந்திருக்கேமா.
ஆமா சார், அவர் விஷம் குடிச்சா இருந்தது உண்மைதான். ஆனா அந்த விஷத்தை குடிக்க மாட்டேன்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு.
நான் ஒரு ஆம்பளை,
நான் ஒரு பொம்பளை, நான் ஒரு வீரி, நான் ஒரு சூரி, நான் ஒரு
நான் ஒரு வீரன், நான் ஒரு சூரன், நான் ஒரு குண்டன்,
ஜானி ஜானி சக்கரையா துன்ற பொய் சொல்லாத வாய.
மணிமேகலை, என்னடா வெக்கமா? புள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல. இருக்காதுங்களா பின்ன? சிரிடா சிரி.
மியா மியா வெண்ண வீட்டுல கடைஞ்ச வெண்ண எப்படி கடைஞ்சேன்னு சொல்லி தரேன் உங்க ஆயா மேல ஆன. ஒரு சட்டியை எடு, அதுல தயிர விடு, அதுல மத்தா போட்டு டர்ரு டர்ருன்னு ஆட்டு.